ஸ்ரீலங்கன் டெலிகசியான இந்த மட்டன் கீமா ஸ்டூ வந்து அல்டிமேட்டாக இருக்குங்க. ஸ்டீம் ரைஸ், ரொட்டி, சப்பாத்திஸோட சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான சூப்பி கிரேவின்னு சொல்லலாம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதுக்கு நான் ஆஃப் கேஜி கீமா தான் எடுத்துருக்கிறேங்க. நான் கொழுப்பில்லாத வெள்ளாட்டு கறியில் தான் இன்றைக்கி நான் கீமா பண்ணி எடுத்துருக்கிறேன். அதோட நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு, மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஃபோர் விசில்ஸ்க்கு மட்டன் நல்லா குக் பண்ணி எடுத்துடுறேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணி நான் பொடியாக நறுக்குன ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா சாட்டே பண்ணி எடுத்த பிறகு கொஞ்சம் உப்பையும் ஆட் பண்ணுறேங்க. ஏன்னா அப்போ தான் வெங்காயம் நல்லா வதங்கும். இதோட நான் பொடியாக நறுக்குன பொட்டேட்டோஸ் அண்ட் க்ரீன் பீஸையும் ஆட் பண்ணுறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணுறேங்க. வீட்டில் அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணும்போது அதோட மனம் தனியாகவே இருக்கும். வேக வச்ச அந்த கீமா வாட்டரை நான் இப்போ ஆட் பண்ணுறேன். இது ஒரு நல்ல ஸ்டாக்காக இருக்கும். இந்த ஸ்டாக்லேயே இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வெந்த உடனே நான் வேக வச்ச அந்த மட்டனையும் ஆட் பண்ணி கோகனட் மில்கோட நான் இன்றைக்கி இறக்குறேங்க. இறக்குறதுக்கு முன்னாடி கஸ்தூரி மேத்தி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டு இறக்கி பாருங்கள். சூப்பர்பான ஸ்டூ ரெடி.